தீர்ப்பு
எவ்வளவோ வழக்கு இருக்கு, இதை அவசரம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன ஜிஆர் சுவாமிநாதனுக்குன்ற கேள்வி எழுப்புறாங்க.
ஏன் பண்ணக்கூடாதான்னு கேட்கிறேன் நான். ஒரு தீர்ப்பு கொடுக்க கூடாதா? தீர்ப்பு உடனே வந்துடக்கூடாதா? அந்த தீர்ப்புல மிக தெளிவா இருக்குது.
ஆனால் களத்துக்கு போனாலே ஒரு கைது நடவடிக்கை எடுக்கிறாங்க. நேற்று ராஜாஜி அவர்களையும் கைது பண்ணியிருக்காங்க, மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் எல்லாரையும் கைது நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
அது வேற என்ன பண்ண முடியும்? காவல்துறை, ஏவல் துறை வேற என்ன பண்ணுவாங்க? மேல இருந்து என்ன சொல்றாங்களோ அதை செய்வாங்க.
அதே தான் கமிஷனரும் கேட்கிறாரு.
ரொம்ப தெளிவா சொல்றாரு.
நீங்க சிஆர்பிஎஃப் போலீஸை வந்து கொண்டு வந்துட்டீங்க, இன்னைக்கு நீங்க வந்துருவீங்க, நாளைக்கு போயிருவீங்க, நாளைக்கு லோக்கல் ப்ராப்ளம் வந்து நாங்க தான் ஹேண்டில் பண்ணி ஆகணுங்கிறாரு.
10 பேர் சார், அதுக்கு தானே போலீஸ் துறைன்னு ஒண்ணு இருக்குது. இல்லைன்னா கலைச்சிருங்க. திருமாவளவன், அப்புறம் அங்க இருக்கக்கூடிய சு வெங்கடேசன், அப்புறம் அந்த கம்யூனிஸ்ட் அவனுடைய சண்முகம், இவங்கெல்லாம் பேசுறாங்க அந்த நீதியரசரை வந்து பதவி நீக்கம் பண்ணணுமா? அட வெக்கங்கட்ட மானங்கட்ட இவங்க மாதிரி ஆளுங்கனாலதான் பிரச்சனையே. மோட்ச தீபத்துக்கும் கார்த்திகை தீபத்துக்கும் வித்தியாசம் தெரியாத முட்டா பயல்களா அமைச்சர்கள் ஆனாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அவர் சொல்றாரு 2014லயே இந்த தீர்ப்பு வந்துருச்சு, அது நாடு.
அதை நடைமுறைப்படுத்ததை நாங்க அனுமதி கொடுக்கலன்றதையும் தெளிவாக தெரியும்.
அப்ப நேத்து வந்தது தீர்ப்பு இல்லையா?
அது சிங்கிள் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறாரு.
நேத்து வந்தது தீர்ப்பு இல்லையா? சிங்கிள் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட் பிரகாரம் தான்.
கனிமொழி இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, மதவெறி கும்பலை 26ல மக்கள் விரட்டி அடிப்பாங்க.
ஏற்கனவே 2011ல எல்லாம் உங்களை விரட்டி அடிச்சாங்களா? அப்ப நீங்க ஊழல் பேர்வழிகள் தானே, 2Gல ஜெயில இருந்ததை மறந்துட்டாங்க அந்த அம்மா. சண்முகம் சொல்றாரு, நீதியரசர் வந்து உள்நோக்கத்தோட செயல்படுறாரு, அவரை பதவி விட்டு விலக்கணுங்கிறாங்க. ஏண்டா இத்தனை பேரை சொன்னாங்கல்ல, திருமாவளவன் ஆகட்டும், கனிமொழி ஆகட்டும், இன்னைக்கு சண்முகம் ஆகட்டும், இந்த ரவிக்குமார் ஆகட்டும், சு வெங்கடேசன் ஆகட்டும், இவங்க எல்லாம் பேசுறாங்கல்ல.
சு வெங்கடேசன்.
இவங்க எல்லாம் அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த பெண்ணுக்கு ஒரு வன்கொடுமை நடந்ததுல அப்ப எங்க போனானுங்க? எல்லாம் கக்கூசுல உட்காந்துக்குவானுங்க, வீட்டுல இருக்கிற அந்த கக்கூசுல போய் உட்காந்துக்குவானுங்க.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவை சார்ந்த விபின் பாஸ்கர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தை சங்கி கும்பல் மதக்கலவரமாக மாற்ற முயற்சிக்கிறாங்கன்றத திமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும், அதாவது அவங்க கூட்டணி சார்ந்த கட்சிகள் குற்றச்சாட்டாக முன்வைக்கிறாங்க. நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தா அதை மதிக்க மாட்டேங்கிறாங்க. சிங்கிள் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுத்தாங்க, டபுள் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுத்தாங்க, ரெண்டுத்தையும் நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறோன்ட்டாங்க. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவதுங்க, சங்கி கும்பல் வந்து நீதிமன்றத்துடைய தீர்ப்பை மதிக்கிறோம். அதனாலதான் நேற்று போய் நாங்கள் வந்து எந்த கலவரமும் பண்ணாம அவங்க மேல்முறையீடு போவோன்னு சொன்னங்காட்டிக்கு, ஃபர்ஸ்ட் நாள் மேல்முறையீடு போவோன்னு சொன்னங்காட்டிக்கு நாங்கள் சரி பரவாயில்ல நீங்கள் போங்க அப்படின்ட்டு கலைஞ்சு வந்துட்டோம். ரெண்டாவது நாள் நேற்று போகும்போது அங்கே ஏதாவது பிரச்சனையாச்சா?
இல்லை.
எங்களை விடுங்க, மேலே போய் நாங்கள் தீபம் ஏற்றிக்கிறோம், 10 பேர் வேண்டாங்க, 4 பேர் வந்துருக்கிறோம், 4 பேர்த்த விடுங்க அப்படின்னு கேட்குறோம். கேட்குறமா தவிர போராட்டம் பண்ணல, ஆர்ப்பாட்டம் பண்ணல, அங்கே இருக்கிற எந்த போலீஸையும் தாக்கல. புரியுதுங்களா? இது முழுக்க முழுக்க ஈவேரா கும்பலுடைய, கலிசடை கும்பலுடைய திட்டமிட்ட சதி இது. அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாக்கணும், அந்த பிரச்சனையை வந்து நாங்கள் பார்த்தீங்களா, நாங்கள் வந்து சிறுபான்மையினரோட தோழராக நிற்கணும்னு திமுக காட்ட முயற்சிக்குது. இப்போ அங்கே என்ன பிரச்சனை வந்து, சுவாமிநாதன் அவர்கள் வந்து நீதியரசர், அவர் நேரடியாக அந்த மலைக்கு போறார்.
ஆமா,
நேரடியாக போய் அந்த தர்கா இருக்கிற இடத்துக்கும் தீபம் இருக்கிற இடத்துக்கும் 50 மீட்டருக்கு மேலே இருக்குது. அப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. இதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தர்கா இருக்கிற பகுதி மட்டும்தான் வந்து அந்த தர்காவுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்க. மீதி எல்லாமே முருகருக்கு சொந்தமானது.
மலைக்கு சொந்தம்.
இன்னைக்கு நேத்தா வந்தது 3ஆம் நூற்றாண்டிலிருந்தே அந்த மலை இருக்கு. 6ஆம் நூற்றாண்டுல திருஞான சம்பந்தர் பாடியிருக்கார். அப்படிப்பட்ட அந்த மலை முருகனுக்கு சொந்தமானது, அரசாங்கத்துக்கு சொந்தமானது கிடையாது. நீங்க இதுக்கு முன்னாடி வந்து பிரிட்டிஷ் காலத்துல எல்லாம் வந்து அந்த மலையை உடைக்கும் போதோ, அந்த அதாவது ரயில்வேக்காக உடைக்கும் போதோ, எல்லா இடத்துலையுமே யார் பிரதிவாதியா எதிர்வாதியா வந்து நிப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த கோவிலுக்கு அரசாங்கம் தான் வந்து நிற்கும். அந்த இடம் எனக்கு சொந்தமானது, அரசாங்கம் தான் வந்து நிற்குமா தவிர தர்கா வந்து நின்ன சரித்திரம் கிடையாது. சரி, அந்த தர்கா யாருது? சிக்கந்தர் யாரு? சிக்கந்தர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 13ஆம் நூற்றாண்டுல நம்ம அதாவது இஸ்லாமியர்களுடைய படையெடுப்புக்கு பின்னாடி நம்மளுடைய மீனாட்சி அம்மன் கோவிலை பூட்டி வழிபட செய்ய முடியாத அளவுக்கு பிரச்சனை பண்ணவர் தான் சிக்கந்தர்.
நாங்களும் இஸ்லாமியர்களும் அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கோன்றாங்க. அப்புறம் சிக்கந்தர் எங்க இருந்தா உங்களுக்கு என்ன?
அது அது சிக்கந்தர் தாங்க பிரச்சனைய. சிக்கந்தர் வந்து மீனாட்சி அம்மன் கோயில அதனுடைய சொத்துக்களை எல்லாம் சூறையாடி அந்த கோயிலை பூட்டி வச்சவர் சிக்கந்தர். புரியுதுங்களா? நம்ம யாரு இதுக்கப்புறம் வந்தாங்க இல்லையா விஜயநகர பேரரசு, அவங்க வந்து
குமார கம்பெனி
இவரை வந்து யாரு சிக்கந்தரை அவரை வந்து அந்த சூர சம்ஹாரம் பண்ணி, அதாவது முருகருடைய அந்த மலை மேல சூர சம்ஹாரம் பண்ணி தமிழர்களுடைய பெருமையை மீட்டெடுத்தவர்கள் விஜயநகர பேரரசு. அதுக்கப்புறம் தான் மீனாட்சி அம்மன் கோயிலை திறக்கிறாங்க, அதுக்கு உண்டான பூஜை பண்றாங்க, அதுக்கு உண்டான நகை கொடுக்குறாங்க. இந்த முருகருடைய மலை வந்து அதனுடைய பழைய இதுக்கு கொண்டு வர்றது விஜயநகர பேரரசு. இதுல எங்கிருந்து சிக்கந்தர் வந்து பெருமை படைத்தவரா வந்தாரு உங்களுக்கு?
ஒரு தீர்ப்பு போட்டாக்கா அதை செயல்படுத்தல.
நான் கேட்கிறேன், நான் இந்த தமிழர்களுடைய சொத்தை சூறையாடினவர் சிக்கந்தர், அவரை கொண்டாட வேண்டிய அவசியம் என்னங்க இருக்கு? இங்க திமுக அரசாங்கத்துக்கு என்ன அவசியம் வந்தது?
இப்ப பிரச்சனை என்ன சார்? மேல போக வேண்டாம்னு முஸ்லீம் யாரா சொல்றாங்களா?
கிடையாது.
தீபம் ஏற்ற வேண்டாம்னு சொல்றாங்களா சார்? அவங்க நேற்று சொல்றாங்க, மரபு சார், ஒரு இடத்துலதான் தீபம் ஏற்றணும், தீபத்தூண்ல எதுக்கு ஏத்தணும் சார்? அதான் நீங்க உச்சி கோயில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலே ஏத்திட்டீங்களே அப்படிங்கிறாங்க.
பாரம்பரியத்தை சீரழிக்கிறது,
அது மோட்ச தீபம். மோட்ச தீபத்துக்கும் கார்த்திகை தீபத்துக்கும் வித்தியாசம் தெரியாத முட்டா பயல்களா அமைச்சர்கள் ஆனாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அவர் சொல்றாரு 2014லயே இந்த தீர்ப்பு வந்துருச்சு, அதனால அப்ப நேற்று வந்து தீர்ப்பு இல்லையா?
அதை நடைமுறைப்படுத்த நாங்க அனுமதி கொடுக்கலன்றதையும் தெளிவாக பதிவு. அது சிங்கிள் பெஞ்ச் ஜட்மெண்ட்டுங்கிறாரு.
நேற்று வந்து தீர்ப்பு இல்லையா? சிங்கிள் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட் பிரகாரம் தான் கலைஞர் கருணாநிதி அவர்களை கொண்டு போய் மெரினால புதைச்சாங்க. அப்போ அது இனிச்சுதா?
அதுக்கு யாரும் மேல்முறையீடு போகல.
இல்ல தனிநபருடைய தனிநபர் நீதிபதி, தனி நீதிபதி கொடுத்தாருல அந்த தீர்ப்பை, அப்ப வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே?
இல்ல இல்ல, கருணாநிதி அதை எதிர்த்து யாரும் மேல்முறையீடு போகலையே.
அப்ப வேண்டாம்னு சொல்லிருக்க வேண்டாமா சார்? நாங்க வந்து அரசியல் பண்ணணும்னு நினைக்கல, ஒருத்தர் இறப்புல அரசியல் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சோம், புரியுதுங்களா? அதனால விட்டுட்டோம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, தனி நீதிபதியினுடைய தீர்ப்பு செல்லாதுங்கிறாங்க, அதை நாங்க கடைபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிறாங்க. அப்ப அன்னைக்கு மட்டும் ஏன் கடைபிடிச்சீங்க? கொண்டு போய் கண்ணம்மாப்பேட்டையில போட வேண்டியதானே? ஏன் மெரினாக்கு தூக்கிட்டு ஓடுனீங்க? அன்னைக்கு இனிச்சுதா? எல்லா கதவை தட்டுனீங்க போய் வெடி வெடியே, எல்லாரும் கும்பலா போனீங்கல்ல, படை பரிவாரங்களோட போய் கும்பல் கும்பலா கதவை தட்டுனீங்கல்ல, அன்னைக்கு எதுக்கு போனீங்க? என்ன டேஸுக்கு போனீங்கன்னு கேக்குறேன். இன்னைக்கு இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு எல்லாமே கசவும். அந்த நீதிபதி கொடுத்த தீர்ப்புல மிக தெளிவா இருக்குது. அந்த நீதிபதி கொடுத்த தீர்ப்பை எவனாவது இன்னைக்கு சொல்ல முடியுமா? மேற்கோள் காட்டி இது பிரச்சனை சார், இதெல்லாம் இவர் சொல்லிக்கிற இந்த அவர் கொடுத்துருக்காருல்ல தீர்ப்பு,
எவ்வளவோ வழக்கு இருக்கு, இதை அவசரம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன ஜிஆர் சுவாமிநாதனுக்குன்ற கேள்வி எழுப்புறாங்க.
ஏன் பண்ணக்கூடாதான்னு கேட்கிறேன் நான். ஒரு தீர்ப்பு கொடுக்க கூடாதா? தீர்ப்பு உடனே வந்துடக்கூடாதா? அந்த தீர்ப்புல மிக தெளிவா இருக்குது சார். இன்னைக்கு நேத்துல 3ஆம் நூற்றாண்டுல இருந்து ஒரு மேற்கோள் காமிச்சு சொல்லியிருக்கார். இன்னைக்கு வரைக்கும் அது எப்படி நடந்திருக்கு அந்த தீர்ப்பை படிக்கணும். திருமாவளவன்மார் ஆட்கள் எல்லாம் தீர்ப்பு படிக்கணும். அவர் சொல்றார், சுவாமிநாதன் அவர்கள் வந்து மரபை மீறி விட்டாராம், கோயிலுடைய அந்த புனிதத்தை கெடுத்து விட்டாராம். இவர் திருமாவளவன் சொன்னார்ல, அதாவது அசிங்கமான பொம்மைகள் இருந்தால் கோவில்கள்னு சொன்னார்ல, அந்த கேடு கட்டவர் சொல்றார் மரபை மீறிட்டாராம். மரபை மீட்டெடுக்கணும்னு நினைச்சிருக்கிறார் சுவாமிநாதன் அவர்கள். ஏன் நம்மள இன்னும் பிரிட்டிஷ் காலத்திலேயே அடிமையா இருக்கணுமா? பிரிட்டிஷ்கார வியாபாரம் பண்ணி வந்து நம்மளை அடிமையாக்குனான். இவனுங்க நம்மளை எல்லாம் போதைக்கு அடிமையாக்கி இன்னும் அடிமையாக்கி வச்சிருக்காங்க. அதாவது வெள்ளக்காரனோட மோசமானது இந்த திமுக அரசாங்கம். தமிழர்களுடைய மரபு ஒரு இடத்துலதான் விளக்கு ஏற்றணும், ரெண்டாவது இடத்துல ஏற்றக்கூடாது சார். ஒருத்தனுக்கு ஒரு பொண்டாட்டிங்கிறதானே சார் மரபு. அப்ப ஏன் நாலஞ்சை கட்டிக்கிட்டீங்கன்னு கேட்கிறேன் நான். வளர்ப்பு மகளை கட்டினி அப்ப தெரியல மரபுன்னு? அப்பெல்லாம் மரபு இல்லை. ஆனா இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா மரபு வந்துடும் சார். ரெண்டாவது இடத்துல ஏத்துறது உங்களுக்கு என்ன பிரச்சனை சார்? அது வந்து அந்த அந்த தூண் இருக்கக்கூடிய இடம் மேற்கு பகுதியில் இருக்குது. அது உயரமான இடத்துல இருக்குது. அந்த மலையினுடைய உச்சியில உயரமான இடத்துல இருக்குது. அந்த இடத்துல அந்த கார்த்திகை தீபம் ஏத்தும் போது அந்த அதுக்கு மேற்கு புறமா இருக்கக்கூடிய மக்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, திண்டுக்கல் சைடுல எல்லா இடத்துலயும் அதனுடைய ஒளி பரவும். ஒளி பரவும் போது அந்த மக்கள் நம்புறாங்க, இந்த தீபம் எப்படி வந்து வெளிச்சம் எப்படி இருளை நீக்கி ஒளியை கொடுக்குதோ அந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையிலும் இருள் நீங்கி ஒளி வரப்போகுதுன்னு நம்புறாங்க. மக்களுடைய நம்பிக்கை அது.
இல்லை, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல வராரு.
அந்த நம்பிக்கையை
அவரே வந்து நான் இந்த தீர்ப்பை வந்து நடைமுறைப்படுத்த முடியாது, நான் இதை வந்து நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேங்கிறாரு. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறதுக்காக கேட்டிருக்கீங்களா என்னன்றது?
கண்டிப்பா நடக்கும், நடக்காம போகாது. ஆனா இது வந்து எல்லாமே இந்த திமுக அரசாங்கத்தினுடைய அவங்களுடைய முடிவு. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்யறாங்க. அவங்க அந்த ஐஏஎஸ் ஆபீசர் ஆகட்டும், ஐபிஎஸ் ஆபீசர் ஆகட்டும், அவங்க இவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே நடைமுறைப்படுத்துறாங்க. ஏன்னா இன்னைக்கு இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு அதுதானே பயம், பயப்படுத்துறாங்க, பயப்படுத்தி
இல்லை, ஏன் நடைமுறைப்படுத்துறாங்கனாக்கா நாளைக்கு லோக்கல்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் அவங்க தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும்.
அப்படி இல்லைங்க. என்ன பிரச்சனை வரும்னு கேட்கிறேன் நான். அவர் கேட்கிறார்ல, சுவாமிநாதன்ஜி அவர் கேட்கிறார், அவர் நீதியரசர் கேட்கிறார், என்ன பிரச்சனை வரப்போகுது உங்களுக்கு?
அதே தான் கமிஷனரும் கேட்குறாரு.
ரொம்ப தெளிவா சொல்றாரு, 10 பேர்
நீங்க சிஆர்பிஎஃப் போலீஸை வந்து கொண்டு வந்துட்டீங்க, இன்னைக்கு நீங்க வந்துருவீங்க, நாளைக்கு போயிருவீங்க, நாளைக்கு லோக்கல் ப்ராப்ளம் வந்து நாங்கள் தான் ஹேண்டில் பண்ணி ஆகணுங்கிறாரு.
சார். அதுக்கு தானே போலீஸ் துறைன்னு ஒண்ணு இருக்குது, இல்லைன்னா கலைச்சிருங்க. போலீஸ் துறை எதுக்கு இருக்குது? சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தான் போலீஸ் துறை இருக்குது. நீதித்துறை ஒரு தீர்ப்பு கொடுத்தா அந்த தீர்ப்பை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு தான் போலீஸ் துறை இருக்குது. அதை பண்ணிட்டாங்களான்னு கேட்கிறேன் நான். நேற்று அவர் சொல்றாரு, நாங்க வந்து கண்டெம்ட் ஆஃப் the court போய்க்கிறோம், பரவாயில்ல, நாங்க அதை ஃபேஸ் பண்ணிக்கிறோம், நீங்களா கலைஞ்சு போங்கிறாரு. சார், நேத்து அந்த இந்து முன்னணியுடைய வழக்கறிஞர் மிக தெளிவா சொல்றார், சார் நீங்க மேல்முறையீடு போங்க, நேற்று வந்தோம், நேற்று மேல்முறையீடு போறோம், நாங்கள் கலைஞ்சு போயிட்டோம், இன்னைக்கு வந்திருக்கிறோம். இரு நபர் கொண்ட நீதி அரசர்கள் கொண்ட தீர்ப்பும் அவங்களும் இதே தீர்ப்பை தான் கொடுத்துருக்காங்க.
ராம ரவிக்குமாரோடைய பங்கும் இருக்கு அதுல.
அதுதான் சொல்றேன், அவரும் அந்த தீர்ப்பை தான் கொடுத்துருக்காரு. நாங்க திரும்பவும் வந்திருக்கிறோம், நீங்க திரும்பவும் எங்களை உள்ளோட மாட்டேங்கிறீங்களேன்னு கேட்டா அவங்க திரும்ப அதான் சொல்றாங்க, நாங்க மேல போனா பிரச்சனை வரும், நாங்கள் அந்த மேல்முறையீடு போயிருக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம். நான் என்ன கேட்கிறேன், போலீஸ் இவங்க யார் பாத்துக்கிறதுன்னு கேட்கிறேன். நாங்க வந்து இந்த வழக்கை சந்திச்சுக்கிறோம்னா நீங்க யாருன்னு கேட்கிறேன். நீங்க வந்து பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நபர்கள், பாதுகாப்பு தான் கொடுக்கணுமா தவிர நீங்க வந்து தடை பண்றதுக்கு இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது சார்? பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தானே போலீஸ், தடை பண்றது கிடையாதுல்ல. ஒரு நீதி அரசர் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா அதை தாண்டி மேல்முறையீடு போய் ரெண்டு நீதி அரசர்கள் அதே தீர்ப்பை ஓகே அதுதான் வழிமுறை, அதை பண்ணுங்கன்னு சொல்லும் போது தடுக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்து கேட்கிறேன். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த திமுக அரசாங்கத்தினுடைய கையாளாகத்தனம். அவங்க அந்த சிறுபான்மையினர் ஓட்டைய தாஜா பண்ணி எப்படியாவது வாங்கணும்னு நினைக்கிறாங்க சார். ஓட்டுக்காக அரசியல் பண்றாங்க. அதுல கேக்குறாங்க திருமாவளவன், அப்புறம் அங்க இருக்கக்கூடிய சு வெங்கடேசன், அப்புறம் அந்த கம்யூனிஸ்ட் அவனுடைய சண்முகம், இவங்கெல்லாம் பேசுறாங்க அந்த நீதியரசரை வந்து பதவி நீக்கம் பண்ணணுமா. அட வெக்கங்கட்ட மானங்கட்ட இவங்க மாதிரி ஆளுங்கனாலதான் பிரச்சனையே. என்ன கேட்கிறேன்னா, ஒரு தீர்ப்பை மதிச்சு அதை நடைமுறைப்படுத்தக்கூடியது அரசாங்கமா, இல்ல அந்த தீர்ப்பை வந்து நாங்க மதிக்கவே மாட்டோம், எங்களுக்கு பிடிக்காத இந்த தீர்ப்பை நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு பேர் அரசாங்கமா? இப்போ யோசிச்சு பாருங்க, இவங்களே ஒரு அரசாங்கமே ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிக்கலைன்னா என்ன ஆகும்? இதை விட என்ன கொடுமைனா, இந்த கார்த்திகை தீபம் ஏத்த வேண்டாம்னு போனது தர்கா கிடையாது, அறநிலைத்துறை. அறநிலைத்துறைக்கு இங்க என்ன ரோல்? அறநிலைத்துறை சொன்ன இடத்துல ஏத்த வேண்டியதா கடமை. ஏன் பழைய நம்மளுடைய பாரம்பரியத்தை நம்ம மீட்டெடுக்க கூடாதா?
100 ஆண்டு பாரம்பரியத்தை நீங்க எப்படி மாத்துவீங்கன்றத
இல்லங்க, அதுக்கு முன்னாடி என்ன இருந்துன்னு கேக்குறேன் சார். 3ஆம் நூற்றாண்டுல இப்ப சொல்றாங்கல்ல சிக்கந்தர், அவர் இருந்தாரான்னு கேக்குறேன் நான். அந்த மதம் இருந்ததா? இஸ்லாமிய மதம் ஒண்ணு 3ஆம் நூற்றாண்டுல இருந்ததா இல்ல 6ஆம் நூற்றாண்டுல இருந்ததா? அதுக்கு முன்னாடியே தொன்று தொட்டு இருக்கக்கூடியது தமிழ் மொழி. அதனுடைய தமிழ் மொழியினுடைய தமிழை காப்பாற்றக்கூடிய ஒரு மகனாக முருகன் இருக்கிறார். முருகர் தாங்க தமிழ்னு சொல்றோம். இது இந்துக்களுடைய பிரச்சனையாவே இல்லையே, தமிழர்களுடைய பிரச்சனை இல்லை இது. முருகன் யார்? தமிழை காத்தது முருகனுங்கிறோம். அதுல முதல் வீடு முருகப்பெருமானுடைய முதல் வீடு அது. அப்புறம் அந்த கோயிலையே நம்மளால காப்பாற்ற முடியலன்னா தமிழர்களா இருந்து என்ன பிரயோஜனம்னு கேட்கிறேன். அதனாலதான் ராம ரவிக்குமார் அவர்கள் மிக தெளிவா சொன்னார், முருகா இன்னைக்கும் தீபம் ஏற்ற முடியாம பண்ணிட்டாங்க, ஆனா நாளைக்கு நான் திரும்பி வருவேன், இந்த யார் என்னை தடுத்தார்களோ அவர்கள் என்ன சல்யூட் அடிச்சு என்னை அனுப்பணுங்கிற.
இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. திருவண்ணாமலையில தீபம் ஏத்துறாங்க, வருஷம் வருஷம் லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க. திருப்பரங்குன்றத்துல அந்த உச்சிப்பிள்ளையார் கோயிலாண்ட ஏத்துறாங்க. சென்னிமலையும் முருகர் இருக்கிற இடம் தான், ஏன் அங்கே ஏற்ற மாட்டேங்கிறாங்க? இப்படியே எல்லாம் இந்த திருப்பரங்குன்றத்தையே இவங்க வந்து டார்கெட் பண்றாங்க.
சார், திருப்பரங்குன்றத்துல ஏத்தலைங்கிறதான பிரச்சனை. திருப்பரங்குன்றத்துல மோட்ச தீபம் ஏத்த வேண்டிய இடத்துல ஏத்துறாங்க சார். அதுக்குன்னு ஒரு விளக்கு தூண் இருக்கு. அந்த விளக்கு தூணை தர்கா தரப்புல என்ன சொல்றாங்க, அது விளக்கு தூண் என்கின்ற கல் தூணா சார். அது விளக்கு தூண், அது 3ஆம் நூற்றாண்டுல இருந்து அது ஏத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம் சார். அதை ஏன் நிப்பாட்டுறோம்? வெள்ளக்காரன் காலத்துல ஏன் நிப்பாட்டணும்? ரெண்டாம் உலக போர் வருது, அது மேல ஏத்தும் போது தீபத்துடைய வெளிச்சம் மேல இருந்து பாக்குற அந்த போர் விமானங்களுக்கு தெரிஞ்சா அதுல இருந்து குண்டு போட்டுருவானேன்னு அதை நிப்பாட்டுறோம். அது முடிஞ்சாச்சுன்னா திருப்பி கொண்டு வந்திருக்கணும்ல. சரி, நம்ம அந்த மோட்ச தீபம் ஏத்துற இடத்துல ஏத்திக்கிட்டு இருக்கிறோம், ஏன் நம்ம பழசு போக கூடாதா சார்? இன்னைக்கு அயோத்தி என்ன இருக்கு? நம்மளுடைய பழைய பெருமையை மீட்டெடுக்கலையா? 500 வருஷ போராட்டம் அது. இன்னைக்கு அயோத்தி கோயில் இல்லையாங்க? இன்னைக்கு முழுமையா முடிவடைந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்க கொடிக்கம்பத்தை ஏத்திருக்கார். கொடி ஏத்தி அதை வந்து முழுமையா முடிவடைந்திருக்குது, இந்துக்களுடைய பிரார்த்தனைக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கார்.
இன்னைக்கு இங்க என்ன நடக்குது? தமிழர்களுடைய இந்துக்களும் பானுங்க கேட்டா தமிழர்களுடைய பண்பாடு அது, கலாச்சாரம் அது, அதை மீட்டெடுக்க வேண்டாமா சார்? பிஜேபியும் இந்து முன்னணியும் தான் இதுக்கு வர்றாங்க, மக்கள் யாரு வரல? டேய், நீங்க எல்லாம் வந்து இந்த மண்ணையும் இந்த மக்களையும் விற்கக்கூடியவங்க, ஓட்டுக்காக அரசியல் பண்ணக்கூடியவங்க. ஆனால் இந்த மண்ணையும் மக்களையும் கலாச்சாரத்தையும் தமிழ் பண்பாட்டையும் காக்கக்கூடிய போராடுறது யாரு இருக்கிறா? பிஜேபியும் இந்து முன்னணியை தவிர வேற யாரு இருக்கிறாங்க? நாங்க தானே பண்ணணும்.
ஆனால் களத்துக்கு போனாலே ஒரு கைது நடவடிக்கை எடுக்கிறாங்க. நேற்று ராஜாஜி அவர்களையும் கைது பண்ணியிருக்காங்க, மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் எல்லாரையும் கைது நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
அது வேற என்ன பண்ண முடியும்? காவல்துறை, ஏவல் துறை வேற என்ன பண்ணுவாங்க? மேல இருந்து என்ன சொல்றாங்களோ அதை செய்வாங்க. சார் இல்லைன்னா 2014 தீர்ப்பை நாங்க செயல்படுத்துறோம்னு ரகுபதி சொல்லுவாரா? 2011 மக்கள் திமுக அரசாங்கத்தை வெளியே துரத்தி விட்டாங்க, அந்த தீர்ப்பை ஏத்துக்குவாரா ரகுபதி அவர்கள்? 2014 ஏத்துக்கிட்டாங்க, சரி நாங்களும் ஏத்துக்கிறோம். 2011 மக்கள் விரட்டி அடிச்சாங்கல்ல, 2016 மக்கள் விரட்டி அடிச்சாங்கல்ல, அந்த தீர்ப்பை ஏத்துக்குவாரான்னு கேளுங்க ரகுபதியை. மக்கள் தீர்ப்பு தானே அது. நீங்க நீதியரசர் கொடுத்த தீர்ப்பை 2014 ஏத்துக்குவீங்க, இந்த தீர்ப்பு ஏத்துக்குவீங்களா? மக்கள் தீர்ப்பை நாங்க வெளியில போயிடுறோம், மக்கள் அன்னைக்கே எங்க முடிவு பண்ணிட்டாங்க, இனிமேல் இந்த கட்சியை வேண்டாம்னு கழிச்சிட்டு போயிடுவார் அவரு. வெக்கங்கட்டணுமா இல்லையா? இவரெல்லாம் எப்படிங்க அமைச்சரானார் பாருங்க. தமிழ்நாடு எப்படிப்பட்ட நபர்கள்ட்ட சிக்கிட்டு இருக்கு பாருங்க. அடிப்படை அறிவே இல்லாதவங்க எல்லாம் சட்டத்துறை அமைச்சர். கோயிலை பத்தியும் கோயிலுடைய மரபு என்ன, கலாச்சாரம் என்ன, பண்பாடு என்னன்னு தெரியாத ஒரு நபர், ரவுடி, அவரு அறநிலைத்துறை அமைச்சர். இதுக்கு எதுக்குமே தெரியாம சினிமா ஷூட்டிங்கை பார்த்துக்கிட்டு எந்த படம் வந்தா என்னைக்கு ரிலீஸ் ஆகுதுன்னு அன்னைக்கு படத்தை பார்த்துக்கிட்டு, இந்த பாய்ஸ் படத்துல செந்தில் வச்சிருப்பார்ல, என்னென்ன டேட்ல எந்தெந்த கோயில்ல என்னென்ன பிரசாதம் தருவாங்கன்னு அந்த மாதிரி ஒரு கேலண்டரை போட்டு வச்சுக்கிட்டு என்னென்ன தேட்டர்ல என்னென்ன படம் ரிலீஸ் ஆகுதுன்னு அந்த படத்துக்கு போகக்கூடிய ஒரு முதலமைச்சர். இப்படிப்பட்ட நபர்களை வச்சுக்கிட்டு எப்படி தமிழ்நாட்டுடைய பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறீங்க? இவங்களுடைய எண்ணம் என்ன? 5000 ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம். இந்த மாதிரி இந்துக்களுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் நம்ம வந்து கபலீகரம் பண்ணிட்டோம்னா சிறுபான்மையினர் தாஜா பண்ணி சிறுபான்மையினர் ஓட்டை வாங்கிடலாம், நம்ம ஆட்சிக்கு வந்துடலாங்கிற எண்ணம். இது வரைக்கும் இந்துக்களை எல்லாம் பிளவுபடுத்தி நம்ம ஜெயிச்சுக்கிட்டு இருந்தோம், இதே மாதிரி இந்த தடவையும் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் 2026 அது நடக்காது. சொன்னார்ல கவர்னர், சொன்னார்ல, இந்த கவர்னர் மாளிகையை லோக் பவன் மாத்திரம், மக்களுடைய மாளிகைன்னு மாத்திரம்னு இவர் சொன்னார் இல்லையா? இதுக்கு அந்த பேர் மாற்றம் இல்ல, மனமாற்றம் வேணும்னு கேட்டார்ல. மனமாற்றம் இல்ல, ஆட்சி மாற்றம் வேணும். மக்கள் அதான் நினைக்கிறாங்க. மனமாற்றம் எல்லாம் வேண்டாம் முதல்வரே, ஆட்சி மாற்றம் வேணும். ஆட்சி மாற்றம் இருந்தா இங்க எல்லாமே நல்லது நடக்கும்.
கனிமொழி இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, மதவெறி கும்பலை 26ல மக்கள் விரட்டி அடிப்பாங்கன்ற.
ஏற்கனவே 2011 எல்லாம் உங்களை விரட்டி அடிச்சாங்களா அப்படின்னு நீங்க ஊழல் பேர்வழியில் தானே 2Gல ஜெயில இருந்ததை மறந்துட்டாங்க இந்த அம்மா. மதவெளி பேர்வழியில் யாருங்க? இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா மோடி அரசாங்கத்துடைய அரசாங்கம் இருக்குது. இன்னைக்கு நாங்க 15 மாநிலங்களுக்கு மேல ஆட்சியில் இருக்கிறோம். எந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கலவரம் நடந்துகிட்டு இருக்குது?
எந்த இடத்துல ஒரு கோர்ட்டுடைய தீர்ப்பை எந்த பிஜேபி அரசாங்கம் எந்த இடத்துல தடுத்து நிறுத்தி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி வெக்கங்கட்ட அரசாங்கம் தவிர வேற எந்த அரசாங்கம் செஞ்சிருக்குன்னு கேட்கிறேன். எந்த எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் இங்க எதிர்ப்பாங்க. அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழக மக்களுக்கு, அதாவது தமிழ் மொழியையும் உயர்ந்த இடத்தை தூக்கி பிடிக்கிறவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இங்கே தமிழ்ல 50,000 மாணவர்களுக்கு மேல ஃபெயில், இடையில படிக்காம நிக்கிறவனு எத்தனையோ பேர். இவங்களுக்கு என்ன, போதைக்கும் போதை பொருளுக்கும் அடிமையாக்கி, சாராயத்துக்கு அடிமையாக்கி, உதயநிதி வாழ்க இன்பநிதி வாழ்க, இவங்களுக்கு கொடியை தூக்கி பிடிக்கிறதுக்கு ஆள் வேணும். எல்லாருமே பிஜேபியோடைய பக்கம் போய் நல்லவங்களா மாறி இந்த நாட்டையும் இந்த மக்களை நேசிக்கக்கூடிய நபரா மாறிட்டா இவங்களுக்கு யாருங்க கொடி பிடிப்பா? நாங்க எல்லாரும் இந்த நாட்டுடைய மன்னர்களா பாக்குறோம். ஆனா இவங்க எல்லாருமே இவங்களுடைய அடிமைகளா பாக்குறாங்க, அடிமைப்படுத்த கூட்டமா பாக்குறாங்க. மதவெறி யாருக்கு இருக்குன்னு கேட்கிறேன் நான். பிஜேபி தலைமையிலான இந்த கூட்டணியில எந்த கட்சி ஒரு மதத்தினுடைய அடிப்படையில் பேர் வச்சிருக்குன்னு சொல்லுங்க. அங்க இல்லையா? முஸ்லீம் லீக் என்ன கட்சி? மதசார்பற்ற கட்சியா? அங்க இந்துக்களுக்கு மரியாதை உண்டா? இந்துக்கள் ஒரு ஆளாவது முஸ்லீம் லீக்ல வந்து ஒரு உறுப்பினரா இருக்க முடியுதா? இல்ல ஒரு பதவியில் இருக்க முடியுதா? எங்க கட்சியில் இருக்கிறாங்க, முஸ்லீம் இருக்கிறாங்க, கிறிஸ்துவர் இருக்கிறாங்க, இந்துக்கள் இருக்கிறாங்க. அங்க இருக்க முடியுதா? இப்ப இன்னைக்கு சொல்லியிருக்கிறாருல மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு வலைப்பதிவுல ஒரு பதிவு போட்டிருக்காரு. மாமதுரைக்கு வளர்ச்சி வேணுமா, இல்லை வளர்ச்சிக்குண்டான அரசியல் வேணுமா, இல்ல டாட் டாட் போட்டு அரசியல் வேணுமான்னு கேட்டிருக்காரு. இவர் வாரிசு அரசியல் தவிர வேற என்ன இங்க பண்ணிட்டு இருக்கிறாருன்னு கேட்கிறேன் நான். வாரிசு அரசியல் தான் பண்றாரு, வளர்ச்சி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு அவரு. இவர் பேசுறார், சார் மத அரசியலை நாங்கள் என்னைக்குமே தூக்கி பிடிச்சது கிடையாது. பிஜேபிக்கு அது எண்ணம் கிடையாது. பிஜேபியோட எண்ணம் என்ன? பாரதத்தினுடைய பழம்பெருமைகளை மீட்டெடுக்கணும், நம்மளுடைய பழைய கலாச்சாரத்தை கொண்டு வரணும். அதுதானே, அதை தானே செய்யறோம். அதுக்கு பேர் மத அரசியல்னா நாங்க திரும்ப திரும்ப அதை செய்வோம். புரியுங்களா? கார்த்திகை தீபத்தை அந்த அந்த விளக்கு தூணெல்லாம் நாங்க ஏற்றாம விழ போறது கிடையாது சார். அது எங்களுடைய மரபு, அது எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய பண்பாடு. அதை எப்படி விட்டு தர முடியும்? இவங்க சொல்றாங்கல்ல மரபு மரபுன்னு, அந்த மரபை ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறது திமுக இருக்கிற எத்தனை பேர் கடைபிடிக்கிறான்னு கேளுங்க. எவனாவது கடைபிடிக்கிறானா? சண்முகம் சொல்றாரு, நீதியரசர் வந்து உள்நோக்கத்தோட செயல்படுறாரு, அவரை பதவி விட்டு விலக்கணுங்கிறாங்க. ஏண்டா இத்தனை பேர் சொன்னாங்கல்ல, திருமாவளவன் ஆகட்டும், கனிமொழி ஆகட்டும், இன்னைக்கு சண்முகம் ஆகட்டும், இந்த ரவிக்குமார் ஆகட்டும், சு வெங்கடேசன் ஆகட்டும், இவங்க எல்லாம் பேசுறாங்கல்ல.
சு வெங்கடேசன்.
இவங்க எல்லாம் அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த பெண்ணுக்கு ஒரு வன்கொடுமை நடந்ததுல அப்ப எங்க போனானுங்க? எல்லாம் கக்கூசுல் உட்காந்துக்குவானுங்க, வீட்டுல இருக்கிற அந்த கக்கூசுல் போய் உட்காந்துக்குவானுங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி கோவையில் அந்த பெண்ணுக்கு ஒரு வன்கொடுமை நடந்ததுல அப்ப எங்க போனானுங்க? வரமாட்டாங்க. கள்ளக்குறிச்சியில் 65 பேர் செத்தாங்கல்ல, அங்க எங்க போனாங்க? வரமாட்டாங்க. கரூர்ல 41 பேர் இறந்தாங்கல்ல இந்த அரசினுடைய கையாளாகத்தனத்தினால, அப்ப எங்க போனாங்க? வரமாட்டாங்க.
இது எதுக்குமே வர மாட்டாங்க. மக்கள் பிரச்சனை பேசணும்னா வரமாட்டாங்க. இந்த அஜித் குமார் அடிச்சு கொண்டார்ல, நேத்து கூட நம்ம தர்ம போராளி எச் ராஜா அண்ணா சொன்னார்ல, என்னையும் கைது பண்ணி கொண்டு போய் அஜித் குமார் மாதிரி அடிச்சு கொள்ள பாக்குறீங்களான்னு கேட்டார்ல. அதுல கூட கேட்டாரு ஒரு போலீஸ் அதிகாரியை பார்த்து, ஏமா நம்ம சிவகங்கை மாவட்ட போலீஸ் தானே அடிச்சாங்க, அப்படித்தான் அடிச்சுதானே கொன்னாங்க அப்படின்னு கேட்டார்ல. எனக்கு வெக்கமா இருக்குங்கிறார். சிவகங்கை மாவட்டத்தோட மண்ணின் மைந்தன் அந்த ஊர்ல இருக்கிறதே வெக்கமா இருக்குங்கிறார், கவலைப்படுறார். அப்படி இருக்குது. அப்படி இந்த இது இதை பத்தி எதை பத்தியுமே பேசாத இந்த நாலஞ்சு கும்பல் இருக்கிறாங்க இல்லையா, திருமாவளவன்மார் கோஷ்டி, இந்த கம்யூனிஸ்ட் கோஷ்டி, உண்டியல் குலுக்கிய அறிவாலயத்தில் 2 கோடி ரூபாய் 20 கோடிக்காக தன் கட்சியை அடமான வச்ச இந்த கோஷ்டிக இதுக்கெல்லாம் எதுக்கு வரமாட்டானுங்க. எல்லாம் வீட்டுக்குள்ள கக்குசல் உட்காந்துக்குவாங்க, புரியுதுங்களா? எல்லாம் கேட்டு பாருங்க, எல்லாம் ஓடி போய் உள்ள ஒளிஞ்சுக்குவானுங்க. ஆனா இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை, பிஜேபியும் இந்து முன்னணி எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க வா அப்படின்னா எல்லாம் ஓடி வராண்டாக்கு வந்துருவானுங்க. வந்துட்டு பிஜேபி ஒழிக, இந்து முன்னணி ஒழிக, இது மதவாதம் பிடிச்ச கட்சி இப்படின்னு பேசுவானுங்க. மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா இவங்க யாருமே வரமாட்டாங்க. இந்த கனிமொழி அக்கா மாதிரி ஒரு யாரா, அதாவது மாற்றி பேசக்கூடிய ஒரு நபரை பார்த்திருக்கவே முடியாது தமிழகம், புரியுதுங்களா? இவங்க சொன்னாங்கல்ல, கண்ணகி மாற நாங்க வந்து இந்த வந்தோடனே ஆட்சிக்கு வந்தோடனேயுமே இருக்கக்கூடிய மதுக்கடையெல்லாம் மூடிடுவோம் நாங்க. மூடி தள்ளிட்டாங்களா? ஆட்சியில தான் இருக்கிறாங்க. நீங்க என்ன பேசினாலுங்கம்மா உங்களை உங்க கட்சியினுடைய தலைவரை ஆக்கவே மாட்டாங்க. உங்களை இன்னும் அடிமைகளா தான் வச்சிருப்பாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க.